பாமர மக்களும் பொது வாழ்விலே பொலிவுற்று உயர்வு பெற முடியும் என்ற நிலையை, ஜனநாயக நிலையை உருவாக்கியவர். அவரை எவ்வளவு நிந்தித்தவர்களையும் கூட வாழ்க வசவாளர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு பதில் சொல்லாமல் ஜனநாயகத்தினுடைய ஒளிவிளக்காக திகழ்ந்தவர்தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதை போல சுயமரியாதை உணர்வை, தன்மான உணர்வை இந்த மண்ணிலே வாழுகிற தமிழர்களுக்கும் ஏன் மனித குலத்துக்குமே ஆசியா கண்டத்தின் ஏதன் சென்று ஐநா பாராட்டுகிற அளவுக்கு சிறப்பு பெற்றவர் தந்தை பெரியார் அவர்கள். சமூக நீதி இன்றைக்கு இந்தியாவிலே ஒலிக்கிறது என்றால் அதற்கு காரணமானவரும் தந்தை பெரியார் அவர்கள். அந்த தலைவர்கள் என்றைக்கும் புகழுக்கும் கீர்த்திக்கும் உரியவர்கள். அவர்களை குறை சொல்வதோ விமர்சிப்பதோ ஏற்கத்தக்கது அல்ல.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
தமிழர் தந்தை ஐயா ஆதித்தனார் அவர்களின் 121வது பிறந்த நாளை முன்னிட்டு உலக வரைபடத்தில் தமிழர்களுக்கு நாடு வேண்டும் என்று தமிழ்நாடு போராட்டம் நடத்தியவரும், பாரட்லா படிக்கும் போதே அங்கே பல போட்டிகளிலே விருதுகளை பெற்றவரும், தமிழ்நாட்டில் மதுரையிலே முதலிலே பத்திரிகைகளை தொடங்கி பிறகு சென்னையில் வந்து தினத்தந்தியை தொடங்கி பத்திரிகை உலகில் இமாலய புரட்சி நிகழ்த்தியவருமான தமிழர் தந்தை ஐயா ஆதித்தனார் அவர்கள் 1905ஆம் ஆண்டு செப்டம்பர் 27 காயாமொழியிலே பிறந்தார். சட்டமன்றத்திலே அவர் சபாநாயகராக்கப்பட்ட போது தமிழ் மறையான திருக்குறளின் ஒவ்வொரு பாடலையும் சொல்லித்தான் சட்டமன்றத்தை தொடங்குகின்ற ஒரு மரபை அவர் துவக்கி வைத்தார். ஈழத் தமிழர்களுக்காக அரும்பாடுபட்ட அவர் அங்கிருந்து வந்த காசியானந்தன் உள்ளிட்டவர்களுக்கு பெரிதும் பக்கபலமாகவும் துணையாகவும் இருந்தார். தஞ்சையிலே அவர் தனித்தமிழ் நாடு மாநாட்டை நடத்திய போது அதை திறந்து வைப்பதற்கு அறிவாசான் தந்தை பெரியார் அவர்களை அழைத்தார். இந்திய ஆதிக்கத்தை எதிர்த்த போராட்டத்தில் டாக்டர் கலைஞர் அவர்கள் பாளையங்கோட்டை தனிமை சிறையில் வாடியது போலவே கோயம்புத்தூர் தனிமை சிறையில் ஐயா ஆதித்தனார் அடைக்கப்பட்டு அந்த துன்பங்களை ஏற்றுக்கொண்டார். ஆக உடல் மண்ணுக்கு உயிர்களுக்கு என்ற உணர்வோடு தமிழ் உணர்வை, தமிழ் இன உணர்வை, செந்தமிழ் நாட்டினுடைய உரிமை உணர்வை காத்த ஐயா ஆதித்தனார் அவர்களின் தலைமையில் தான் திருக்குற்றாலத்திலே என்னுடைய திருமணம் 1971 நடத்தி வைக்கப்பட்டது. அவரது புகழ் என்றும் நின்று நிலைத்திருக்கும். அவரது புதல்வர் ஐயா சிவந்தி ஆதித்தனார் தினத்தந்தியை வெற்றிகரமாக மேலும் பல பதிப்புகளை கொண்டு தொடங்கி தற்போது பாலசுப்ரமணிய ஆதித்தனார் சிறப்பாகவும் தந்தி தொலைக்காட்சியும் சேர்த்து நடத்தி வருகிறார். இந்த தமிழ் மண்ணில் வானுள்ளளவும் இந்த பூமி உள்ளளவும் தமிழ்நாட்டின் வரலாற்றில் ஐயா ஆதித்தனார் அவருடைய புகழ் நிலைத்திருக்கும், நீடித்திருக்கும். ஐயா ஆதித்தனாருடைய புகழ் வாழ்க வளர்க என கூறுகிறேன். கண்டனத்துக்குரியது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ் தாயின் தலைமகன், இந்த மண்ணுக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியவர். இங்கு இந்திக்கு ஆதிக்கத்துக்கு இடமில்லை, இருமொழி கொள்கைதான் என்று மத்திய அரசினுடைய திட்டத்தை முற்றிலும் புறக்கணித்து நிராகரித்தவர். சுயமரியாதை திருமணங்களை சட்டமாக்கியவர். பாமர மக்களும் பொது வாழ்விலே பொலிவுற்று உயர்வு பெற முடியும் என்ற நிலையை, ஜனநாயக நிலையை உருவாக்கியவர். அவரை எவ்வளவு நிந்தித்தவர்களையும் கூட வாழ்க வசவாளர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு பதில் சொல்லாமல் ஜனநாயகத்தினுடைய ஒளிவிளக்காக திகழ்ந்தவர்தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதை போல சுயமரியாதை உணர்வை, தன்மான உணர்வை இந்த மண்ணிலே வாழுகிற தமிழர்களுக்கும் என் மனித குலத்துக்குமே ஆசியா கண்டத்தின் ஏதர் சென்று ஐநா பாராட்டுகிற அளவுக்கு சிறப்பு பெற்றவர் தந்தை பெரியார் அவர்கள். சமூக நீதி இன்றைக்கு இந்தியாவிலே ஒலிக்கிறது என்றால் அதற்கு காரணமானவரும் தந்தை பெரியார் அவர்கள். அந்த தலைவர்கள் என்றைக்கும் புகழுக்கும் கீர்த்திக்கும் உரியவர்கள். அவர்களை குறை சொல்வதோ விமர்சிப்பதோ ஏற்கத்தக்கது அல்ல.